அவர் இந்த 10 ஆண்டுகளில் எதெல்லாம் செஞ்சுருக்கிறாரு அப்படின்னு எழுதுறது மட்டும் அவருடைய பணியாக இல்லாமல் அவர் வந்து இலக்கியம் சார்ந்த பணிகளில் தன்னை எப்படி ஈடுபடுத்திக்கிறாரு, அதை எந்த அளவுக்கு கொண்டு போகிறாரு, அதில் வந்து அவருடைய பரந்துபட்ட வாசிப்பும் பன்முகத்தன்மையும் முக்கியம்னு நம்புவேன். ஆனால் அப்படி நம்பிக்கைக்குரியவர்கள் வந்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க.
சரவணன் சந்திரனுடைய எழுத்துக்கள் எனக்கு மிகவும் ஈர்க்கக்கூடியதாக இருக்கிறது. அவருடைய 2 நாவல்கள்.
இப்போ நம்ம இன்றைக்கு வந்து இளம் எழுத்தாளர்கள் நம்ம சொல்லும் பொழுதே
எழுத்தாளர் நக்கீரனுடைய காடோடி.
ஒவ்வொரு எழுத்துமே மிக முக்கியமாக நான் நினைக்கிறேன்.
பெண்களில் பார்த்தீங்கன்னா அப்புறம் வந்து கீரனூர் ஜாகிர் ராஜா,
விநாயகமுருகன் ஃபிக்ஷன்.
விநாயக முருகனோட வளம் வந்து கட்டாயம் படிக்கணும்.
Welcome to Shruti TV. நான் உங்கள் விஜய். 39வது புத்தக காட்சியில் இருக்கோம். இந்த வருஷம் நம்பிக்கை தரக்கூடிய இளம் எழுத்தாளர்கள் யார் என்று கேள்வியினை வைத்தோம். அதற்கான பதில் இதோ.
இது இந்த கேள்வி ஒரு சிக்கலான கேள்வி தான். ஏன்னா இதில் எழுதுகிறவங்க எல்லாமே வந்து ஒவ்வொரு வாசகனுக்கும் ஒவ்வொரு விதத்தில் அவங்க சிறப்பானவங்களாக தான் இருப்பாங்க. ஆனால் குறிப்பிட்டு வந்து நான் குணா கவியழகனை வந்து சொல்கிறேன். அப்புறம் வந்து ஒரே வருஷத்தில் 3 நாவல், அதாவது ரொம்ப பெரிய சாதனை சரவணச்சந்திரன் வந்து எழுதியிருக்காரு. 3 நாவல் வந்து எழுதியிருக்காரு. 5 முதலைகளின் கதை வந்தது, அப்புறம் வந்து ரோலக்ஸ் வாட்ச் வந்தது, இப்போ வெண்ணிற ஆடைன்னு சொல்லி அது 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 நாவல்னு குறிப்பிட்டு சொல்ல முடியாமல், ஆனால் அது ஒரு நாவல் போன்ற ஒரு அமைப்பில் வந்து புதுசாக ஒரு இது எழுதியிருக்காரு. இவங்கெல்லாம் ரொம்ப நம்பிக்கைக்குரிய எழுத்தாளராக இருக்காங்க. லக்ஷ்மி சரவணகுமார் மாதிரி, அப்புறம் விநாயக முருகனுடைய வலம் நாவல் கூட வந்திருக்கு.
இளம் எழுத்தாளர்களில் எனக்கு மிகவும் பிடித்த கவனிக்கத்தக்க 2 எழுத்தாளர்களை நான் சொல்ல விரும்புகிறேன். ஒருவர் மோகன் சங்கர். மோகன் சங்கருடைய கவிதைகளும் சிறுகதைகளும் அவை மிக ஆழமான செறிவான ஒரு மொழியை கொண்டிருப்பது மட்டுமல்ல, ஒரு நம்முடைய ஒரு ஆழமான நுண்ணுணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. ஒரு நம் வாழ்க்கையில் நாம் இதுவரை சந்திக்க தவறிய அல்லது சந்தித்து கடந்துவிட்டு சென்ற காட்சிகளை மறு உருவாக்கம் செய்து காட்டுகிறது. இன்னொருவர் விநாயக முருகன். அவர் தொடர்ந்து எழுதக்கூடிய நாவல்கள் நம்ம ஒரு தமிழ் பரப்பில் தொடர்ந்து கவனிக்கப்படுகின்றன, தொடர்ந்து விவாதிக்கப்படுகின்றன. அதே போல் சமீபத்தில் எழுத வந்தவர்களில் சரவணன் சந்திரனுடைய எழுத்துக்கள் எனக்கு மிகவும் ஈர்க்கக்கூடியதாக இருக்கிறது. அவருடைய 2 நாவல்கள், அதாவது 5 முதலின் கதைகளாகட்டும் ரோலக்ஸ் வாட்ச் ஆகட்டும், இரண்டுமே ஒரு விதத்தில் ஒரு புதிய கதைக்களன்களை ஒரு புதிய மொழியில் சொல்ல முற்படுகின்றன. அந்த வகையில் இவர்கள் 3 பேரும் என்னுடைய நேசத்திற்குரிய படைப்பாளிகளாக இருக்கிறார்கள். இன்னும் பல இளம் படைப்பாளிகள் மிகவும் நம்பிக்கை தரக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அவருடைய பட்டியல் என்பது சற்று நீளமானது.
இளம் எழுத்தாளர்களில் வந்து இந்த வருஷம் சரவணன் சந்திரனோட ரோலக்ஸ் வாட்ச்னு ஒரு நூல் வந்திருக்கு. அது முக்கியமான நாவலாக இருக்கும். அப்புறம் விநாயக முருகனோட வளம் வந்து கட்டாயம் படிக்கணும். அது சென்னையை பற்றி நிறைய தெரிஞ்சுக்க விரும்புகிறவங்களுக்கான ஒரு நல்ல நாவலாக இருக்கும்.
பிரபு காளிதாஸோட குறைந்த ஒளியில், ஜி கால்மார்க்ஸோட வருவதற்கு முன்பிருந்த வெயில், சாத்தானை முத்தமிடும் கடவுள், அராத்துவோட தற்கொலை குறுங்கதைகள், லட்சுமி சரவணகுமாரோட உப்பு நாய்கள், இவங்க புக்ஸ் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
பிரான்சிஸ் கிருபாவுடைய கவிதைகளாகட்டும் அவருடைய கன்னி நாவலாகட்டும் ரெண்டுமே வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி எழுத்தாளர் நக்கீரனுடைய காடோடி, அப்புறம் சரவணன் சந்திரனுடைய ஐந்து முதலைகளின் கதை, ரோலக்ஸ் வாட்ச், அப்புறம் இப்போ சமீபத்தில் இன்னொரு புத்தகம் வேறு வரப்போகுது அது.
கதிர்பாரதியினுடைய ஆனந்தியின் பொருட்டு தாழ பறக்கும் தட்டான்கள்.
பார்த்தீனியம் தமிழ்நீதி எழுதின பார்த்தீனியன்ற நாவல்.
இளம் எழுத்தாளர்களில் கவனிக்கப்பட வேண்டிய எழுத்தாளர் எனக்கு சொல்ல தெரியல.
நண்பர்கள் நிறைய பேரோட புத்தகங்கள் இந்த இதில் வெளியாகிருக்கு. மாதவன் ஸ்ரீரங்கமோட சிமோனிலா கிறிஸ்திரா, கனவுப்பிரியனோட கூழாங்கற்கள், சரவணன் சந்திரனோட வெண்ணிற ஆடை மற்றும் ரோலக்ஸ் வாட்ச் நாவல்கள்.
சரவணச்சந்திரன் எனக்கு வேறு யாரும் அவ்வளோவா தெரிலங்க.
நானே இப்போ தாங்க வளர்ந்து இருந்துகிட்ருக்கேன். மற்றபடி என் கூட இருந்துகிட்ருக்க தோழர்லேருந்து நண்பர்களில் சரவணசந்திரன் நாவல் பிடிக்கும். அவர் முக்கியமான ஆளுமையாக இருக்கார். கூட இருக்கிறவரில் அவரில் சிறுகதைகளில் எல்லாருமே வந்துக்கிட்டு இருக்காங்க, நிறைய பேர் எழுதிட்டுருக்காங்க.
இசை சம்பந்தமாக நாம் வந்து பேச முடியும், பாட முடியும், ஆனால் எழுத முடியாது. எழுதுவது, இசையை எழுத்தில் பதிவு செய்வது என்பது ரொம்ப அபூர்வமான விஷயம். ஏனென்றால் நாம் பாடலை ரசிக்கலாம், கேட்கலாம், இசை அமைக்கலாம். ஆனால் அதற்கும் ஒரு இலக்கணமாக ஒரு நூல் எழுதுவது என்பது பெரிய முயற்சி. அந்த முயற்சியிலே ஷாஜி அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் சொல்ல வேண்டும். இசையின் தனிமை என்கிற இந்த நூலை எழுதிய ஷாஜி அவர்களை நான் மிகவும் பாராட்டுகிறேன்.
கவனிக்கத்தக்க இளம் எழுத்தாளர்களெல்லாம் இன்னும் நிறையா நான் படிக்கலை. அதனால் யாரை கரெக்டாக டக்குன்னு சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலனா, இப்போ உயிர்மையில் 5 புத்தகங்கள் நிறைய நாவல்கள் வந்திருக்கு. விநாயக முருகன் எழுதிட்டுருக்கிறாரு, சரவணன் செந்தில்னு ஒருத்தர் எழுதிட்டுருக்கிறாரு, நிறைய பேர் எழுதிட்டுருக்காங்க. இன்னும் அவங்க நாவலெல்லாம் படித்து புதிய எழுத்தாளர்களில் இவங்களை படிக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவு நான் இன்னும் படிக்கலை. நான் படித்த அளவில் இவங்க உடனே நீங்கள் படித்தாகணும்னு சொல்லக்கூடிய அளவில் எதுவும் எனக்கு இல்லை. அதனால் இந்த கேள்விக்கு வந்து பதில் சொல்ல தகுதியான ஆள் இப்போதைக்கு நான் இல்லைன்றது தான் உண்மை.
இளம்ன்றது வந்து ரொம்ப சிக்கலாக ஒரு 40 வயசுக்குள்ளே இருக்கவங்கள வச்சுக்கிறேன் நான். KN Senthil, S Senthilkumar, Bogan Shankar. பெண்களில் பார்த்தீங்கன்னா அப்புறம் வந்து கீரனூர் ஜாகிர் ராஜா, இவங்கெல்லாம் வந்து கவனிக்கத்தக்க விதத்தில் எழுதிட்டுருக்காங்க.
இப்போ சமகால எழுத்தாளர்களில் எனக்கு வந்து குணா கவியழகனுடைய நாவல்கள் வந்து அவருடைய 3 நாவலில் 2 நாவல் ரொம்ப வாசிச்சிட்டேன். அந்த 2 நாவலும் வந்து விடமேறிய கனவு.
இளம் எழுத்தா கவிதையில் நாத்திங்களன், அதுக்கப்புறம் விநாயக முருகன் ஃபிக்ஷன், அவ்வளோ.
விகடனுடைய தடம் வந்து ரொம்ப பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. அப்புறம் முக்கியமான புத்தகமாக கௌதம சித்தார்த்தன் கொண்டு வந்திருக்க முருகனும் விநாயகருங்கிற புத்தகத்தை பரிந்துரை செய்கிறேன். அது வந்து ரொம்ப ஐக்கனாகிராஃபியை பற்றி வந்திருக்கிற ஒரு நவீன படைப்பாளியுடைய ஒரு புத்தகமாக அதை பார்க்கலாம்.
குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால் நிறைய எழுத்தாளர்கள் நமக்கு இருக்கிறாங்க. என்னை பொறுத்தளவு ஒவ்வொரு எழுத்துமே மிக முக்கியமாக நான் நினைக்கிறேன்.
இந்த வளம் நாவலெல்லாம் விநாயக முருகன் வளர்ந்து வரும் எழுத்தாளர்களாக அது ஒன்று, லட்சுமி சரவணகுமார், இப்போ கார்கி, கரண் கார்கி, இது மாதிரி சில பேர்கள் கொஞ்சம் எடுத்துக்காட்ட வேண்டிய சூழ்நிலையில் இருக்கும். நம்ம அடுத்தவனுக்கு சொல்லி பரிந்துரைக்கலாம், இவங்க புத்தகத்தை படிங்கன்னு சொல்கிற அளவுக்கு இருக்குது.
உண்மையில நான் இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்ல போகிறதில்ல. ஏன்னா நான் வந்து ஒன்று சொல்லிடுறேன். நான் வந்து அதிகமாக இலக்கியம் சார்ந்து படிக்கிறவன் இல்லை. அது வந்து தமிழ்லையும் சரி ஆங்கிலத்திலையும் சரி நான் தேடி தேடி இலக்கிய புத்தகங்களை படிக்கிறவன் அப்படின்னு நான் என்ன சொல்லிக்கவே முடியாது. இப்போ நம்ம இன்றைக்கு வந்து இளம் எழுத்தாளர்கள் நம்ம சொல்லும் பொழுதே இலக்கியம் சார்ந்த எழுத்தாளர்களை தான் நம்ம வந்து சொல்கிறோம். நான் அதை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சேஃப் ப்ராசஸ் தான் எனக்கு. ஒருவர் ஓரளவுக்கு பேர் பெற்றதுக்கு பிறகு அவருடைய புத்தகங்களை வாங்கி படித்து கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் தான் எனக்கு. அதனால் ரொம்ப டிப்ளமேட்டிக்காக சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. எனக்கு வந்து அதுக்கு சரியான பதிலை சொல்வதற்கான தகுதியான ஆள் நான் இல்லை.
அப்படி நான் வந்து ஒருத்தரை ஒரு புத்தகத்தை வைத்துக்கொண்டு அவருடைய இளம் எழுத்தாளர், அவர் நம்பிக்கை நட்சத்திரம்னு சொல்ல மாட்டேன். மாறாக தொடர்ந்து செய்யக்கூடிய ஒரு பணிதானே. ஒரு எழுத்தாளர் ஒரு 10 ஆண்டுகளுக்கு அப்புறம்தான் அவருடைய பணிகளை நம்ம மதிப்பிட முடியும். ஒரு 10 ஆண்டுகள் ஒருவர் எதெல்லாம் செய்கிறாரு, அவருடைய விருப்பம் என்ன இருக்குது அப்படின்னு. சில நேரங்களில் அந்த எழுத்தாளருடைய ஒரு புத்தகம் எனக்கு பிடிக்கக்கூடும், அந்த புத்தகத்துக்காக நான் அவரை பாராட்டுவேன். ஆனால் ஒரு 10 ஆண்டில் தான் நான் ஒருவரை மதிப்பிடுவேன், அவரோட செயல் எப்படி இருக்குது, அவர் இந்த 10 ஆண்டுகளில் எதெல்லாம் செஞ்சுருக்கிறாரு அப்படின்னு. எழுதுறது மட்டும் அவருடைய பணியாக இல்லாமல் அவர் வந்து இலக்கியம் சார்ந்த பணிகளில் தன்னை எப்படி ஈடுபடுத்திக்கிறாரு, அதை எந்த அளவுக்கு கொண்டு போகிறாரு, அதில் வந்து அவருடைய பரந்துபட்ட வாசிப்பும் பன்முகத்தன்மையும் முக்கியம்னு நம்புவேன். ஆனால் அப்படி நம்பிக்கைக்குரியவர்கள் வந்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. என்னோட காலகட்டத்தில் என்னுடைய முன்னோடிகளை தாண்டி நாங்கள் போகணும்னு முயற்சித்த மாதிரி இன்றைக்கும் ஒரு இளம் படைப்பாளி வாரான். இந்த சவாலை ஏற்றுக்கிட்டு இதுக்காக அர்ப்பணிப்பு மிக்க தன்னோட நேரத்தை, தன்னோட உழைப்பை, தன்னோட விருப்பங்களை கொடுக்குறவங்க புதுசாக வந்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அவர்களை நம்பிக்கை தரக்கூடியவர்கள்னு சொல்ல முடியாது. நிச்சயமாக அவர்கள் ஒரு சாதனை செய்தவர்கள் தான். அந்த சாதனையை நம்ம 10 ஆண்டுகளில் மதிப்பிடலாம்.
இல்லை, அப்படிலாம் இடத்தெல்லாம் பிடிக்கல அப்படின்னு எனக்கு தெரில, எனக்கு சொல்ல தெரில. பட் ஆனால் சந்தோஷமாக இருக்குது. தொடர்ந்து வந்து அடுத்த ஒர்க்கும் வந்து என்னடினா இதே மாதிரியான ஒரு சீரியஸ்னஸோடு வரணும் அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது. பட் எனக்கு எப்படின்னு சொல்ல தெரியல.